பெண்களுக்கு உண்டாகக்கூடிய வெள்ளைப்படுதல், இதற்கு என்னெல்லாம் காரணம், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இதை சரி செய்யக்கூடிய அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு உண்டாகக்கூடிய வெள்ளைப்படுதல், இதற்கு என்னெல்லாம் காரணம், இதை சரி செய்யக்கூடிய கீழாநெல்லி, இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது இயற்கையாகவே பெண்களுக்கு மாதவிடாய்க்கு ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் வந்து ஃபிசியலாஜிக்கலாக, அதாவது நார்மலான கண்டிஷன்லேயே வந்து இருக்கலாம். இது இல்லாமல் அவங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கக்கூடிய அந்த காலகட்டம், அதாவது மாதவிடாய் முடிஞ்சு 14வது நாள்லேருந்து 18வது நாள்களுக்குள்ளே வந்து அவங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கலாம். அந்த காலகட்டத்திலையும் திக்கான வந்து ஒரு டிஸ்சார்ஜ், ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிறது காமனான ஒரு விஷயம். இது இல்லாமல் ப்ரெக்னென்சி காலகட்டத்திலையும் பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து அதிகமான ஒரு ஸ்மெல் எதுவும் இல்லாமல் நார்மலாக வந்து செக்ரீஷன் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது உண்டு. இது வந்து இயற்கையாக நடக்கக்கூடியது. பட் சில பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பைக்கு உள்ள ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை வெஜைனா ரீஜனில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக வந்து வெள்ளைப்படுதல் வந்து இருக்கலாம். சில பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியம் இதனுடைய அளவு ரொம்ப அதிகமாகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பெரிய மெனோபாஸ் ஸ்டேஜில் 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கும் மெனோபாஸ்க்கு அப்புறமா இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வெள்ளைப்படுதல் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது அவங்களுடைய கர்ப்பப்பை வந்து வீக்கமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த காரணத்தினால அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது வந்து இருக்கலாம். சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உடலோட வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக பார்த்திங்கன்னா இடுப்பு பகுதியில் வந்து அதிகப்படியான ஹீட் வந்து இருக்கிறது. ஸோ இதனாலேயும் வந்து வெள்ளைப்படுதல் வந்து உண்டாகலாம். சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைப்படுதலோட சரியான முறையில் வந்து பசிக்காது. அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்டாலும் வந்து வயிறு நிறைஞ்ச ஒரு உணர்வு இருக்கும். எப்பவுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் வந்து இருப்பாங்க. உடல் எடையும் வந்து அவங்களுக்கு அதிகரிக்காது. ஸோ உடம்போட ஒரு பலமே வந்து ரொம்ப குறைவாக வந்து இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது அப்படின்னா நிறைய பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதலுக்கு சத்து குறைபாடும் ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கண்டிஷனில் வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னா உடம்போட வெப்பநிலையை வந்து குறைக்கிறதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. நல்லா சத்தான ஆகாரங்கள் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னா எதனாலெல்லாம் வந்து அந்த வெள்ளைப்படுதல் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். சாதாரணமாக நமக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி நிறத்தில் மைல்டாக ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்குது அப்படின்னா அது நார்மலான ஒரு விஷயம். பால் போல் இல்லை வந்து தயிர் போல் திரிஞ்ச மாதிரி இருக்கிறது, அதனோட கொஞ்சம் வந்து அரிப்பும் சேர்ந்து இருக்கிறது, ஸ்மெல்லு கொஞ்சம் வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனால் வந்து உங்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கலாம். சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல கிரே கலரில் வந்து வெள்ளைப்படுதல் இருக்கும். அது கூட வந்து நல்ல மீன் கவிச்சு நாற்றம் வந்து அடிக்கும். ஸோ இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பாக்டீரியாவால் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ இது இல்லாமல் எனக்கு எந்த ஒரு ஸ்மெல்லோ இல்லை வந்து அரிப்போ வந்து இல்லை doctor, வெள்ளைப்படுதல் மட்டும் அதிகமாக இருக்குது, உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ரொம்ப வந்து நான் ஒல்லியாக வந்து இருக்கேன், பெண்தன்மைக்கான ஒரு மாற்றங்கள், மார்பக பகுதியோட வளர்ச்சிகள் கூட வந்து இல்லை, ஸோ கூடுதலாக வந்து சரியான தூக்கமும் வந்து இல்லை, பசியும் சரியாக இல்லை, கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்ச ஒரு உணர்வு இருக்குது, அதிகப்படியான மனக்கவலைகளும் இருக்குது அப்படின்னு சொன்னால் உடம்போட வெப்பநிலை அதிகரிக்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் கீழாநெல்லியை வந்து எடுத்துக்கிறது நல்லது. இந்த கீழாநெல்லி அப்படிங்கிறது கல்லீரலை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு மூலிகை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம உடம்புல கல்லீரல் ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்கும், ஹார்மோன் சம்பந்தமான மாற்றங்களும் வந்து வராது. ஸோ கல்லீரல் அப்படிதான் எல்லாத்துக்குமே வந்து ஆரம்ப புள்ளின்னு சொல்லலாம். ஸோ இந்த கீழாநெல்லி வந்து நம்ம எடுத்துக்கும் போது அது கல்லீரலையும் பாதுகாக்கக்கூடியது, உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கீழாநெல்லியை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு அதை நல்லா வேரோடு வந்து எடுத்துக்கணும். நல்லா வந்து அதை கழுவிட்டு ஸோ அதை வந்து அரைச்சி நம்ம அது கூட மோர் சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 7 நாட்கள் வந்து நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ அந்த 7 நாட்களும் அசைவ உணவுகள் எடுத்துக்கிறது தவிர்க்கிறது நல்லது. அதே சமயத்தில் நல்லா ஆவியில் வேக வச்ச எளிமையான உணவுப் பொருட்கள், அதிக புளிப்பு காரம் இல்லாத உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளைப்படுதல் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிற பெண்களும் வந்து இந்த ஒரு முறையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது வெள்ளைப்படுதல் வந்து குறையிறத வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனோ இல்லை பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ இல்லை பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம சிகிச்சையோடு சேர்த்து இதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மற்ற மருந்துகளும் வந்து நம்ம மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்து மற்ற மருந்துகளும் வந்து நம்ம எடுத்துட்டு அது கூடவே நம்ம கீழாநெல்லியும் சேர்த்து வந்து எடுத்துக்கும் போது நமக்கு ரொம்ப சீக்கிரமாக நிரந்தரமாக அந்த பிரச்சனைகள் சரியாகிறத வந்து பார்க்கலாம். ஸோ உடல் வெப்பநிலை மட்டும் அதிகமாக இருக்குது, உடல் எடை வந்து எனக்கு வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு நான் சொன்ன அந்த மற்ற சிம்டம்ஸ்லாம் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா கீழாநெல்லி மட்டும் எடுத்தாலே உங்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது நல்லாவே குறையும். ஸோ கூடுதலாக ரத்த சோகையும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரத்த சோகை இருந்தது அப்படின்னா அதற்கேற்ற மாதிரியான உணவு முறை மாற்றங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ பெண்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கும். நிறைய பேர் இதை வந்து வெளியிலே வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வெள்ளைப்படுதல் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் நான் சொல்லக்கூடிய இந்த சிம்டம்ஸ் அப்படியே இருக்கும். இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் கூட இருக்காது, ஆனால் உடம்பு ரொம்ப ஹீட் ஆகி ரொம்ப நேரம் உட்காந்துட்டே படுக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த கீழா நெல்லியை வந்து நீங்கள் அரைச்சி மோரோட கலந்து காலையில் வெறும் வயிற்றுல 7 நாட்கள் வந்து நம்ம கொடுத்துட்டு அசைவம் வந்து எடுத்துக்காமல் ஸோ நல்லா ஆவியில் வேக வச்ச உணவுகளும் புளிப்பு காரம் கொஞ்சம் தவிர்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளைப்படுதல் வந்து சரியாகும். ஸோ இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு மருத்துவ ஆலோசனையோடு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளோட இந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இன்றைக்கு வெள்ளைப்படுதல் வந்து எதனால் உண்டாகுது, இதை சரி செய்யக்கூடிய கீழா நெல்லி, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 2ஆம் வாரம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், 10ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 12ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை தஞ்சாவூரிலும், 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 15ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Dr Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 9994211666.